அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம் வணக்கம் அன்பு குழந்தைகளே உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு ஆயுத எழுத்து ஒன்று ஆ அம்மா அம்மா ஆ ஆ இம்மா

பு ஏ ரூ இம்பு எறும்பு ஏ ஏனி ஏனி ஐ ஐந்து ஐ இந்து ஐந்து ஓ ஒட்டகம் ஓ ஏ Им, what da ham? О, о дам. О, да им, о дам. Ау, ау дадам. Ау, да, да им, ау дадам. Ак, яквал, е, ва ил, நன்றி குழந்தைகளை